தமிழ் மக்கள் உலகத்திலேயே மிக நாகரீகமானவர்கள். இது நான் சொல்ல தேவையில்லை. மொஹஞ்சதாரோ ஹரப்பா காலத்திலிருந்தே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு காலையில் என்னுடைய தம்பி பாக்கியராஜ் 6 மணிக்கு ஃபோன் பண்ணி, அண்ணன் சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக நிறைய செய்திகள் பேசப்படுது, இன்றைக்கி நீங்கள் பேசக்கூடிய நிகழ்ச்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாகும், அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க காலையில் 6:30 மணிக்கு சொன்னாப்புல. இன்றைக்கி நானும் என்னுடைய உயர் நண்பர் மருத்துவர் செல்வம் அவர்கள் காரில் வரும்போது பேசிட்டு வந்தோம். என்ன பேசுறது இந்த நிகழ்ச்சியில்? பால், நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க, நீங்கள் அங்கே செஞ்ச வேலை என்ன ஈழத்தில், நீங்கள் யாருன்ற ஒரு சிறு அறிமுகம் மட்டும் கொடுங்க, எல்லாருக்குமே தெரியும். பிறகு உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நான் 1994ஆம் ஆண்டு என்னுடைய மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் MA முடித்து நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு லெக்சரராக புனித வளனார் கல்லூரி பெங்களூரில் சேர்ந்தேன். அதுக்கு பிறகு முதல் ஆண்டு நான் சேர்த்து வச்ச பணத்தில் முதல் முறையாக ஈழம் சென்றேன். என்னுடைய ஸ்பெஷலைசேஷன் வந்துட்டு மனித உரிமைகள், ஹியூமன் ரைட்ஸ். அங்கே வந்துட்டு மன்னாரின் ஆயர் என்ன அங்கே வர சொல்லியிருந்தார். வர சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு மனித உரிமையை பற்றி நீங்கள் நிறைய கிராம கிராமமாக போய் பேசணும், அந்த ஏற்பாடெல்லாம் நான் செய்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, விடுதலை புலிகள் இருக்கும்போது அங்கே ஜனநாயகம் இருந்ததா, மனித உரிமைகளை பற்றி அவங்கெல்லாம் சிந்திப்பாங்களா, மனித உரிமைகளை பற்றி பேசுவாங்களா என்ற ஒரு கேள்வியை நிறைய பேர் வெளியில் வைக்கிறாங்க. விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தவங்களுக்கு தெரியும், நெசோகர் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. அந்த நெசோகரனுடைய தலைவர் வந்துட்டு ஃபாதர் கருணரத்னம் கிளி என சொல்லுவாங்க அவர். அந்த நெசோகர் என்ற ஒரு அமைப்புலேருந்து தான் எத்தனை மக்கள் அங்கே காணாமல் போய்விட்டார்கள், டிஸ்அப்பியரன்சஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். எத்தனை பெண்கள் இல்லை கற்பழித்திருக்கின்றார். இந்த வேலைகள் செஞ்சதெல்லாமே இலங்கை இராணுவம். இந்த மாதிரியான ஒரு டாக்குமெண்டேஷன் எல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் தான் தொடங்கணும். அப்போ தொடங்கிய காலத்தில் இலங்கைக்கு வந்துட்டு வெளிநாடுகள்லேருந்து நிறைய ஃபண்ட்ஸ் வரும். அதில் முக்கியமாக வரக்கூடிய ஃபண்ட்ஸ் எங்கேருந்து வரும்னா யூரோப்பியன் யூனியன்லேருந்து வரும். யூரோப்பியன் யூனியனில் வருஷத்துக்கு ஒரு முறை European Union members of parliament delegation போவாங்க. அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் டெலிகேஷன் அங்கே இலங்கைக்கு போகும்போது அவங்க அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டை வாசிக்குவாங்க. அதில் மிக முக்கியமாக அவங்க கவனிக்கக்கூடியது என்னென்னா, the status of human rights, மனித உரிமைகளை இலங்கையில் எப்படி காப்பாற்றப்பட்டிருக்குன்னு பார்ப்பாங்க. அப்பொழுது 1999ஆம் ஆண்டு 1999 அப்போ அவங்க சொன்ன ஒரு கருத்து என்னென்னா, இந்த European Union members of parliament ஏன் இந்த மக்கள் அகதிகளாக வெளியில் செல்கிறாங்க, குறிப்பிட்டு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா, யூரோப், கனடா மற்ற நாடுகளுக்கு போகிறாங்க. அது வந்துட்டு அங்கேயே இன்டர்னல் ஃப்ளைட் ஆப்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இலங்கைக்குள்ளவே அவங்க மற்ற ஒரு இதுக்கு பகுதிக்கு போகலாமே, ஏன் இந்த மாதிரியான இதில் நிற்கிறாங்க? அப்போ அரசாங்க சார்பில் அரசாங்கம் சொன்னது என்னென்னா, ஆமாம் அவங்க வந்துட்டு வவுனியாவுக்கு வரலாம். வவுனியாவில் வந்துட்டு இந்த வெல்ஃபேர் கேம்ப்ஸ் இருக்கும், வெல்ஃபேர் முகாம்களில் அவங்க தங்கலாம். அங்கே வந்து அது வந்துட்டு பாதுகாப்பான ஏரியா. ஏன்னா விடுதலை புலிகள் இருக்கும்போது மூணு அந்த வடக்கு பிரதேசங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா மூணு வகையான பிரதேசங்கள் இருக்கும். அன்கிளியர்டு ஏரியாஸ்ன்னு அரசாங்கம் சொல்லும். அன்கிளியர்டு ஏரியாஸ்னால் புலிகள் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஏரியா. செமி கிளியர்டு ஏரியாஸ்ன்னுவாங்க. பகல் நேரத்தில் ஆர்மி கிட்டே இருக்கும், இரவில் விடுதலை புலிகள்கிட்ட இருக்கும். அப்புறமா கிளியர்டு ஏரியாஸ், கிளியர்டு ஏரியாஸ்னால் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த ஏரியாக்குள்ளே வந்து வசிக்கலாம் இந்த மக்கள். அப்பொழுது அங்கே நெசோஹர் மற்றும் அவங்க இண்டிபெண்ட்டாக நீங்கள் ஒரு ரிப்போர்ட்டை கொடுங்க கேட்ட பொழுது மன்னார் ஆயர் வந்துட்டு என்ன தான் ஒரு ரிசர்ச்சராக என்னை கூப்பிட்டு, நீங்கள் இந்த ஒரு ரிசர்ச்சை பண்ணி அவங்களுக்கு அனுப்பிவிடணும், இது என்னுடைய வேண்டுகோள் என்னும்போது முதல் முறையாக நான் ரிசர்ச்சுக்குன்னு இறங்கி அங்கே ஃபீல்டு பேஸ்ட் ரிசர்ச் பண்ணி ஏன் இந்த அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற பூமியிலே தமிழ் மக்கள் பொது மனிதர்களாக வாழ முடியாது என்ற ஒரு கருத்தை முதல் முறையாக வச்சேன். ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் மூமெண்ட், போக்குவரத்துலேயே இந்த தமிழ் மக்களுக்கு கொலம்போ சென்றியே வர முடியாது. ஏன்னா வவுனியா தான் தமிழ் மக்கள் வாழக்கூடிய கடைசி பகுதி. இந்த வவுனியாவை தாண்டி யாரும் வர முடியாது. வவுனியாவிலேருந்து வரணும்னாக்கா வெளிநாட்டுக்கு எப்படி போகிறோமோ அந்த மாதிரி தான் ஒரு இன்விடேஷன் இருக்கணும். அங்கேருந்து நீங்கள் லஞ்சம் கொடுத்து தான் வர முடியும். அங்கே வந்தாலும் உங்களை வந்துட்டு இந்த வீடியோகிராஃப் பண்ணி தான் அனுப்புவாங்க. சனசான்னு ஒரு முகாம் இருக்கும். அந்த சனசா கேம்பில் தான் வவுனியாவில் போயிட்டு கோழிக்கூடு முகாம்னு சொல்லுவாங்க. கோழி கூடாக இருந்த அந்த ஒரு சிக்கன் ஃபார்ம், ஒரு ஃபார்மாக இருந்த இடத்த வந்துட்டு அதில் மனிதர்களை போட்டு வச்சிருந்த ஒரு இடம் அது. அங்கேருந்து தான் அனுப்புவாங்க. அது போல் நிறைய விஷயங்களை எடுத்து சொன்ன பிறகு அதில் இருந்து தான் இந்த GST ப்ளஸ்ன்னு கொடுக்கறத வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. ஸோ இது போல் நிறைய பேசணும்னா நிறைய சொல்லலாம். தொடர்ந்து எப்படி இந்த மாதிரி பிரச்சனைகளை அங்கே இருக்கிற மக்கள் சந்தித்து வந்தார்கள், அந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி உலக அளவில் யூரோப்பியன் யூனியனுக்கு, ஏன்னா அதிகமாக பணம் கொடுத்தது வந்துட்டு இலங்கை அரசாங்கத்துக்கு யூரோப்பியன் யூனியன் வந்து எப்படி பணம் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் வாதாடின ஒரு காலகட்டம். அதுக்கு பிறகு தான் இந்த 2002ஆம் ஆண்டுலேருந்து சீஸ்ஃபயர், பிப்ரவரியிலேருந்து சீஸ்ஃபயர் வந்தது. 2006ஆம் ஆண்டு போர் திருப்பி தொடங்கியது. போருக்கு பிறகும் கூட முதல் முறையாக இலங்கைக்குள்ள தமிழ் மக்கள் எப்படி வாழ்கின்றார் அந்த விஷயத்தை நான் என் பேரில் எழுதலை, இன்சைட் லங்கா ஒரு 3 பார்ட் ஒரு ஆர்டிக்கிள் வீக்கெண்ட் லீடரில் எப்படி பொருளாதார ரீதியாக மக்கள் அழிக்கப்படுறாங்க அங்கே தமிழர்கள் குறிப்பாக. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்திசைசேஷன் என்ன சொல்கிறோமோ, புத்த மதம் எப்படி வடக்கு பிரதேசத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க என்ற விஷயம், அதுக்கு பிறகு சிங்கலைசேஷன் எப்படி சிங்களமயப்படுத்துகிறாங்க இந்த பிரதேசத்தை என்ற விஷயத்தை 3 பகுதிகளாக வீக்கெண்ட் லீடரில் நான் அங்கேருந்து எழுதி அனுப்பினேன். அப்போ கூட சீமான் ஐயா அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, நீங்கள் போகாதீங்க அங்கே வேணாம், உங்களை தெரியும் அவங்களுக்கு, நீங்கள் போகக்கூடாது. ஆனாலும் நான் அங்கே போனால் எழுத முடியும் என்னால், ஆங்கிலத்தில் தான் என்னால் நல்லா எழுத முடியும், தமிழ் எனக்கு வாசிக்கவும் தெரியாது, பேச மட்டும்தான் தெரியும் எனக்கு, வாசிக்க தெரியாது, எழுதவும் தெரியாது. ஆனால் நான் ஒரு பச்சை தமிழன். என்னென்னா பெங்களூரில் மைசூரில் பிறந்து பெங்களூரில் வாழ்ந்தவன். ஸோ இந்த இதில் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற ஒரு ஆயுதம் என்னென்னா நல்லா எழுத தெரியும் எனக்கு, எழுதலாம். ஸோ இந்த இதில் இன்சைட் லங்கா என்ற ஒரு 3 ஆர்டிக்கிள்ஸ் எழுதினேன். அதுக்கு முன்பாகவே 2009ஆம் ஆண்டு போர் முடிஞ்சது. போர் முடிஞ்ச பின்னிட்டு தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த ஈழ பிரச்சனையை பற்றி பேசக்கூடிய நிலைமை இல்லை. TSS மணி அவர்கள் இங்கே இருக்கார். PUCL சார்பாக பெங்களூரில் தான் ஒரு முதல் முறையாக ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த பெங்களூரில் நடந்த கான்ஃபரன்ஸில் தான் ஒரு நண்பர், இங்கே நமக்குள்ள பேர் சொல்ல நான் விரும்பலை, அவர் என்ன சொன்னார்னா, 4.5 லட்சம் மக்கள் அழிஞ்சிட்டாங்க, 4.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்டது, சரி 4.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாருன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி ஆவணப்படுத்தி நீங்கள் சொல்லுங்கள், ரிசர்ச் பண்ணி சொல்லுங்கள், அது கரெக்டான நம்பரா இல்லை அது ராஜபக்சே சொல்லணும், நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணலைன்னு. 70,000 தமிழ் பெண்களை கற்பழித்தார் இலங்கை இராணுவம்.
இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமா நிறைய பேர் கேட்டபோது அவர் சொன்னார், இல்லை ராஜபக்சே சொல்லட்டும், இலங்கை இராணுவம் அந்த மாதிரி செய்யலைன்னு. அப்போ அங்கே இருந்த ஒரு சிங்கள நண்பர் ஒருவர், நமக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு சிங்கள நண்பர், அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, உங்களுடைய கிரெடிபிலிட்டியெல்லாம், தமிழ் மக்களின் கிரெடிபிலிட்டியெல்லாம் இதனாலேயே போயிடுது. ஏன்னா நீங்கள் மொட்டையாக 70,000 பேர் பெண்களை கற்பழிச்சிட்டாங்கன்றீங்க, 4.5 லட்சம் மக்களை கொன்னுட்டாங்கன்றீங்க, இது எப்படி சாத்தியம்? ப்ரூவ் பண்ணுங்க நீங்கள். இல்லை நான் ப்ரூவ் பண்ண மாட்டேன், அதை வந்துட்டு ராஜபக்சே ப்ரூவ் பண்ணட்டும். அந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டிலையும் மற்ற இந்தியா அளவில் மற்ற இடத்துங்களெல்லாம் காஷ்மீரில், இதுலேருந்து நார்த் ஈஸ்ட்லேருந்து, டெல்லியிலேருந்து, மகாராஷ்டிராலேருந்து, ஆந்திராலேருந்தெல்லாம் கூட ஒரு 21 அமைப்புக்கு சேர்ந்த நபர்கள், மனிதர்கள் அங்கே வந்திருந்தாங்க, நண்பர்கள் வந்திருந்த போது அவங்கெல்லாம் கேட்டது இந்த கேள்வியை தான். நீங்கள் என்னத்தை இது பண்ணால் ப்ரூவ் பண்ணுங்க, நீங்கள் என்ன அலிகேஷன் வச்சாலும் ப்ரூவ் பண்ணுங்க. ஆனால் இன்னைக்கு அந்த நண்பர்கள் தான் இன்னைக்கு தேவையில்லாத ஒரு சில கேள்விகளை கேட்குறாங்க. இந்த இதில் வந்துட்டு என்ன, இந்த மீட்டிங்க்கு பிறகு என்ன, எப்படி எடுத்துகிட்டு போகலாம் இந்த பிரச்சனையை உலக அளவுக்கு, யார் எடுத்துகிட்டு போவது, எப்படி எடுத்துகிட்டு போவது சிந்திக்கும் பொழுது தான் ஐநா சபையில் மே மாதம் ஒரு தீர்மானம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது 2009ஆம் ஆண்டு. என்ன தீர்மானம்னா, சுவிட்சர்லாந்து வந்துட்டு ஒரு பிரேரணையை முன்வைக்கிறாங்க. போர் வன்முறைகள் நிறைய நடந்திருக்கு 2009 மே மாதம் இறுதி கட்டத்தில், அதை விசாரணை செய்யணும் என்ற ஒரு பிரேரணையை எடுத்துகிட்டு வரணும் என்ற. இந்தியா, சைனா, பாகிஸ்தான், ஈரான் போல பெரிய ஜனநாயக நாடுகள், இந்த ஜனநாயக நாடுகளெல்லாம் ஒன்றா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை, உலக வரலாறுலேயே முதல் முறை பயங்கரவாதத்தை ஒழித்த நாடு இலங்கை, அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிய வைக்கணும், விசாரணை செய்யணும்னு வந்த பிரேரணையை ஒரு பாராட்டு தெரிய வைக்கணும் மாற்றி விடுறாங்க. அதில் மிக முக்கியமான பங்கு எடுப்பது யாருன்னா இந்தியா. அதையெல்லாம் நிறைய பேர் மறந்துட்டு இன்னைக்கு இந்தியானுடைய கொடியை யாரும் எரிக்கிறது இல்லை, அமெரிக்கா கொடியை எரிக்கிறாங்க நம்ம தமிழர்களே. அது அவங்களுக்கு தான் புரியும் ஏன் செய்கிறாங்கன்னு. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு இந்த பிரச்சனையை வந்துட்டு ஐநா சபையினாலே விடப்பட்டது. ஐநா சபையை விட்ட பின்னிட்டு என்ன செய்யறது, இந்த பிரச்சனையை வந்துட்டு எப்படி முன்னெடுத்துட்டு போகுது? ஏன்னா இந்த நடந்த போர் அங்கே வந்துட்டு வார் விதவுட் விட்னஸ்ன்னு சொல்லுவோம், சாட்சி இல்லாத போர். இந்த சாட்சி இல்லாத போரை வந்துட்டு எப்படி சாட்சி உள்ள போரை மாத்துறது? அப்பொழுதுதான் ஒரு சில நண்பர்கள் இந்த நண்பர்களெல்லாம் என்ன செய்யலாம் என்று பார்த்தும் பொழுது, என்னுடைய பழைய நண்பர் ஒருத்தர் 1994 நான் முதல் முறை போகும்போதுலேருந்து அவர் எனக்கு நல்ல பழக்கம். அப்போ அவர் ஒரு கத்தோலிக்க பாதிரியாக இருந்தார், ஜூட்லால் பெர்னாண்டோ என்று சொல்லி. அப்போ இந்த ஜூட்லால் பெர்னாண்டோவும் என் கூட வந்து நெசோஹரில் வேலை செய்யக்கூடியவர். ஃபாதர் கிளிக்கு அவர் மிக நெருங்கிய ஒரு நண்பர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகமே நம்மளை ஒதுக்கி வச்சிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம் இப்போ என்னும்போது ஒரு வழி இருக்குது. இந்த பிரச்சனைகளெல்லாம் பர்மனன்ட் பீப்புள்ஸ் ட்ரைபியூனல்கிட்ட போய் பேசுவோம். பர்மனன்ட் பீப்புள்ஸ் ட்ரைபியூனல் ரோமில் இருக்குது, அங்கே எடுத்துகிட்டு போய் பேசுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அங்கே எடுத்துகிட்டு போய் பேசும்போது அவங்க சொன்னது என்னென்னா, 3 மாதம் கால அவகாசம் கொடுக்குறோம் அவங்களுக்கு, நவம்பர் மாதத்துக்குள்ளே, ஏன்னா இது சாட்சி இல்லாத போர், நவம்பர் மாதத்துக்குள்ளே ஒரு சில சாட்சிகளை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் இந்த ட்ரைபியூனலை நம்ம நடத்துவோம், மக்கள் நிரந்தர மக்கள் இந்த தீர்ப்பாயத்தை நடத்துவோம் நம்ம. சரி, எல்லாமே முடிஞ்சது. நிறைய பேரை வந்து ஒரு 25 பேரை இலங்கை இராணுவ அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து மணிக் ஃபார்ம் முகாம்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வரோம். வெளியில் எடுத்துகிட்டு வந்து அவங்களெல்லாம் வேளாங்கண்ணிக்கு கூப்பிட்டு வர மாதிரி, திருப்பதிக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி இங்கே இந்தியாவுக்கு விசா எடுத்து அயர்லாண்டு, ஏன்னா இந்த தீர்ப்பாக நடந்து டப்ளினில், அயர்லாண்டுக்கு போகிறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு விசா கொடுக்க மாட்டாங்க. அதனால் இங்கேருந்து பெல்ஜியம் போகிற மாதிரி விசா எடுத்து அங்கே அயர்லாண்ட்கிட்ட பேசி விசா இல்லாத மாதிரி அவங்கள வந்துட்டு இந்த விட்னஸஸாக கூட்டிகிட்டு போகிறோம். இந்த 25 பேரையும் விட்னஸஸாக கூட்டிகிட்டு போய் அவங்க கொடுத்த வாக்கு மூலங்கள். அடுத்தது வந்துட்டு டேக்னு ஒரு அமைப்பு இருக்குது, தமிழ்ஸ் அகெயின்ஸ்ட் ஜெனசைடுன்னு. அவங்க இந்த அமெரிக்கன் ஸ்பை சேட்டலைட்ஸ் எல்லாம் கிராக் பண்ணி முதல் முறையாக நிறைய படங்களை எடுக்கிறாங்க. போருக்கு முன்பாக இந்த படங்கள், இந்த ஏரியா எப்படி இருந்தது, அந்த பூமி எப்படி இருந்தது, போருக்கு பிறகு எப்படி இருந்தது, எப்படி இந்த இனப்படுகொலை நடந்தது சொல்லி படங்கள் மூலியமாக எடுத்து இந்த நிரந்தர மக்கள் தீர்ப்பாக அவங்க வெளியில வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் ஸ்பீக்கர்ஸாக ஒரு 4 பேர் தேவைப்பட்டது. பப்ளிக் ஸ்பீக்கர்ஸாக 4 பேர் தேவைப்பட்ட போது பிரிகேடியர் ஜெனரல் உல்ஃப் ஹென்ரிக்சன் என்றவர்கள் ஸ்ரீலங்கன் மானிட்டரிங் மிஷனுடைய தலைவர். அவர் உல்ஃப் ஹென்ரிக்சன் வந்துட்டு இந்த போர் நிறுத்தம் சமயத்தில் எப்படி இந்த சீஸ் ஃபயர் வயலேஷன்ஸ் நடந்தது என்று பேசுகிறார். ப்ரொஃபஸர் பீட்டர் ஷால்க் அவர் வந்துட்டு யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவும் இந்த போருக்கு எப்படி ஆதரவாக இருந்தாங்க அவர் பேசினார். இலங்கை அரசாங்கத்துக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லி நானும் ஜூடும் பேசும்போது என்ன ஜூடு கேட்குறாரு, யாரை பேச வைக்கலாம்? ஏன்னா இலங்கை அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லண்டனில் இருக்கக்கூடிய எங்களுடைய தூதர் எங்களுடைய தூதர் அம்பாசடர், அவர் வந்து டப்ளினில் இலங்கை அரசாங்க சார்பாக பேசுவார், அவர் வரவைங்கன்னு. அவருக்கு நம்ம இன்விடேஷன் அனுப்பியாச்சு. ஆனாலும் எங்களுக்கு தெரியும் அவர் வரமாட்டார். அதுக்கு ஒரு வேறு யாரானா ஒருத்தர் கூப்பிடணும். நாங்கள் என்ன முடிவு எடுத்தோம்னா, என் ராமை விட இலங்கை அரசாங்கத்தை யாராலையுமே டிஃபெண்ட் பண்ண முடியாது, ராஜபக்சால கூட முடியாது. அதனால் என் ராம கூப்பிடுவோம். நம்ம என் ராமகிட்ட பேசும்போது என் ராம் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை என்னால் வர முடியாது, பல நெருக்கடிகள் இருக்குது, அதனால் இங்கே ஒரு ஓய்வு பெற்ற ஒரு நேவல் கொமடோர் ஒருத்தர் இருக்கார், இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டடி குரூப்னு ஒன்று இருக்கீங்க, அதில் கொமடோர் வாசன் சொல்லி, கொமடோர் வாசன் வந்து என்ன பேசினார்னா, ஒரு நாட்டுக்கு தன்னுடைய இறையாண்மையை காப்பாற்ற முழு உரிமை இருக்குது, சர்வதேசிய அளவில் ஐநா சபையும் வேறு எந்த நாடுகளும் இதில் தலையிடக்கூடாது என்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை முன்னெடுத்து வைத்தார். அந்த நேரத்தில் சரி, அந்த போர் கடைசி காலத்தில் நடந்தது என்ன யார் பேசுவது? இன்னைக்கு நிறைய பேர் பேசுகிறாங்க, அன்னைக்கு பேசக்கூடியவங்க யாருமே இல்லை. கடைசியில் ஜூட் என்ன சொன்னார்னா, பால் நீங்கள் தான் பேசணும், ஏன்னா நீங்கள் அங்கே ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, இங்கே இருக்கிறவங்கள நிறைய பேர் ஈழத்துலேருந்து வந்தவங்களை தவிர இங்கே இருக்கிறவங்க நிறைய பேரோட ஈழத்தில் வாழ்ந்தவன் நான், எனக்கு ஒவ்வொரு கிராமமும் தெரியும், அந்த இடத்துல ஒவ்வொரு தலைவர்களும் தெரியும். அங்கே வந்துட்டு விடுதலை புலிகள் நடத்திய அந்த மனித உரிமை இயக்கத்தில் வந்துட்டு வளர்த்து விட்டவங்க நாங்கள், அதனால் நீங்கள் தான் பேசணும் பால் என்கிட்ட சொன்னார். போய் பேசும்போது நான் மட்டும் இல்லாமல் concern citizens forum for South ஏஷியான்னு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்பு சார்பாக நான் போய் பேசுகிறேன். ஒரு 41 பக்கம் அறிக்கை. அந்த 41 பக்கம் அறிக்கை கொடுக்கும் பொழுது 40 பக்கம், 41 பக்கம் அறிக்கையில் 40 பக்கம் முழுமையாக இலங்கை அரசாங்கம் என்னென்ன மாதிரி பாதிப்புகளை கொடுத்தாங்க, எப்படி இனப்படுகொலை நடந்தது அங்கே, போக்குவரத்தில் கூட நீங்கள் ஒரு இடத்துக்கு போனோன்னா இந்த பாஸ் சிஸ்டம்னு இருக்கும். பாஸ் வாங்காமல் கவர்மெண்ட் ஏரியாவில் நான் சொல்கிறது, விடுதலை புலிகள் கட்டுப்பாடில் உள்ள ஏரியாவில் கிடையாது. விடுதலை புலிகள் கட்டுப்பாடில் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் ஃப்ரீயாக போகலாம் வரலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அரசாங்க கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய பிரதேசத்திலே நீங்கள் ஒரு இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு போகணுன்னா 1 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சுக்கு நீங்கள் 10 செக் போஸ்ட்டு தாண்டி போகணும். நீங்கள் அந்த செக் போஸ்ட்டில் நீங்கள் போகணுன்னா கூட இந்த பாஸ் சிஸ்டம்னு இருக்கும். காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் போய் நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ பார்க்கலையோ பாஸை வாங்கணும். நீங்கள் அந்த பாஸை வாங்கிட்டு தான் போகணும். அது மாதிரி 14 வகையான pass, 1 hour pass, 3 hours pass, 4 hours pass, half day pass, அந்த மாதிரி 14 வகையான பாசஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆன பிரச்சனைகளை சந்தித்த மக்கள் இவங்க.
அது மட்டும் இல்லாமல் எக்கனாமிக் எம்பார்கோ, வடக்கு பிரதேசத்துக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு 54 பொருட்களை எடுத்துகிட்டு போக முடியாது, அரசாங்க கட்டுப்பாடு. அதில் வந்துட்டு பிஸ்கெட் சரி, பஞ்சு காட்டன் எடுத்துகிட்டு போக முடியாது, பென் பென்சில் எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இது நோட் புத்தகம் இதுனாக்கா இந்த வருஷம் என்னத்தை எழுதுறாங்களோ எக்ஸாம் பிறகு அதை வந்துட்டு அவங்க வேலை என்னென்னா, அந்த பிள்ளைங்க வேலை எரேசர் எடுத்து ரப்பர் எடுத்து அழிக்கிறது. அழிச்சிட்டு அடுத்த வருஷம் திருப்பி அதை உபயோகிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருந்தது அங்கே. இந்த மாதிரியான இதெல்லாம் முதல் எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் பேசிட்டு கடைசி பக்கத்தில் இப்போ நான் அங்கே போயிருக்கிறது வந்துட்டு ஒரு தனி மனிதனாக இல்லை, நான் அங்கே போயிருக்கிறது என்ன அவங்க கூப்பிட்டு பேச வைக்கிறது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டாக ஒரு அமைப்பு சார்பாக கூப்பிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ 10 பேர் வேறு நாடுகளுக்கு சேர்ந்த நடுவர்கள் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க. அந்த ஜட்ஜஸ் முன்னால் நான் அங்கே LTT சார்பாக போகலை, விடுதலை புலிகள் இயக்கம் சார்பாக நான் அங்கே போகலை, நான் ஒரு அமைப்பு சார்பாக போயிருக்கேன். அங்கே போய் கடைசியாக நான் சொல்கிறது என்னன்னாக்கா, LTT மேலேயும் நிறைய அலிகேஷன்ஸ் இருக்குது. அந்த அலிகேஷன்ஸை வந்துட்டு ஒரு சர்வதேசிய விசாரணை நடந்தால்தான் ப்ரூவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாத எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அன்னைக்கு LTT is no மோர்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. இல்லாத ஒரு இயக்கத்து மேலே என்னத்தை விசாரணை நடத்த போறீங்க? அந்த புரிதல் இல்லாமல் ஒரு சிலர் நிறைய இதே மாதிரி பிரச்சனையை உண்டாக்கணும்னு கேள்விகளை கேட்டுட்டு போகிறாங்க. இதை தான் நம்ம டாக்டர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது, இதை நீங்கள் விளக்கப்படுத்துங்க பால், நிச்சயமாக நீங்கள் இதை சொல்லணும், நீங்கள் இந்த விஷயத்த என்ன சொன்னவர். இந்த இதில் வந்துட்டு விஷயத்துக்கு வருவோம். முல்லை வாய்க்காலுக்கு பிறகு என்ன, முல்லை வாய்க்காலுக்கு பிறகு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த டப்ளின் தீர்ப்பாயகத்துக்கு பிறகு ஐயா ஏகலைவன் அவர்கள் என்ன பேட்டி எடுத்த போது குமுதம் தான் ஒரு பேட்டி எடுத்தார். அப்போ நான் அப்போ நிறைய ஒரு முழுமையான ஒரு ரிசர்ச்சராக இருந்தேன். அப்போ நான் அவர்கிட்ட சொன்ன விஷயங்கள் என்னென்னா, போருக்கு முன்பாக போருக்கு பிறகு என்ன நடந்திருக்கு, இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 70 விழுக்காடு மீன் பிடிப்பு குறைஞ்சிருக்கு. தமிழ் மக்களை வந்துட்டு மீன் பிடிக்க விடுறதில்லை. தமிழ் மக்கள் வாழக்கூடிய பிரதேசத்திலேயே தமிழ் மக்கள் போக முடியாது மீன் பிடிக்கிறதுக்கு. 70 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி கூட இந்த தமிழ் மக்கள் மீன் பிடிக்க போகணுன்னா 24 பாஸ் தேவைப்படுது. அங்கே போகணுன்னா, மீன் பிடிக்கிறதுக்கு போகணுன்னா அவங்களுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் வாய்ப்பு. அதுலேயும் ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் விடுறாங்க. முல்லைத்தீவுலலாம் விடுறதில்லை. முல்லைத்தீவில் சிங்களர்கள் வந்து மீன் பிடிக்கலாம், ஆனால் தமிழ் மக்கள் மீன் பிடிக்கக்கூடாது. அதே போல் இந்த பனைமரங்கள், தமிழ் மக்களின் சொத்து என்னன்னாக்கா வடக்கு பிரதேசத்தில் பனைமரங்கள்.
இந்த பனைமரங்களை முதல் முறை நான் ஆய்வு செஞ்சு ஐயா அவர்களுக்கு நான் சொன்ன இது என்னென்னா, 40 லட்சம் பனைமரங்களை அழிச்சிருக்காங்க. ஒரு இனத்தை அழிக்கணும்னாக்கா அவங்களுடைய வளங்களை அழிக்கணும், ரிசோர்ஸஸை அழிக்கணும். இன்றைக்கி யாழ்ப்பாணத்தில் வந்து தண்ணி, பெரிய தண்ணி பிரச்சனை இருக்குது. ஏன்னா கிரவுண்ட் வாட்டரெல்லாம் இழுத்துட்டு எல்லா இடத்துலையும் இந்த கெமிக்கல்ஸ், இந்த எண்ணெயை ஊற்றி வச்சுட்டான். இன்னைக்கு கிடையாது, கிரவுண்ட் வாட்டரே கிடையாது. Ground water resources are completely depleted அங்கே. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நாங்கள் நிறைய பேசுவோம். ஆனால் இந்த முள்ளி வாய்க்காலுக்கு பிறகு என்ன என்ற கேள்வி எழும்பும் போது என்ன கேட்டால், முள்ளி வாய்க்காலுக்கு பிறகு என்னன்னாக்கா தமிழ்நாட்டில் தமிழரின் ஆட்சி வரணும். தமிழ்நாட்டில் தமிழரின் ஆட்சி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் விடுதலை புலிகள் ஆதரவாளரா? நான் திருப்பி அவங்கள கேட்பேன். நிறைய பேர் என்ன கேட்குறீங்க இல்லை, ஒரே பதில் இதுக்கு என்னன்னாக்கா, நான் இன்னைக்கு என்னுடைய நண்பர் சீமான் கூட நிற்கிறேன். நான் நேரடியாக பதில் சொல்ல மாட்டேன், அதில் பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க நான் யார் கூட இருக்கேன்னு. இன்னைக்கு இந்த பிரச்சனையை முன் எடுத்துகிட்டு போய் எல்லாத்தோட இன்னைக்கு உலக அளவில் பேசப்படுதுனாக்கா யாரால இந்த பிரச்சனை பேசப்படுது? அவர் முன்னாடி இருக்கார், நான் பேசலை, உணர்வு ரீதியாகவும் பேசலை. யாரால இந்த பிரச்சனை உலக அளவில் பேசப்படுது? யாரால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த இத்தனை வாலிபர்கள் முன்ன இந்த போராட்டத்தை எடுத்துகிட்டு போவோம்னு சொல்கிறாங்க? டாக்டருக்கு தெரியும் இந்த மாணவர்கள் போராட்டத்தை லோயலா கல்லூரியில் எப்படி நானும் டாக்டரும் தொடங்கி விட்டோன்னு. ஆனால் அது முக்கியம் கிடையாது, இந்த பிரச்சனையை முன்னெடுத்துகிட்டு போவது தான் முக்கியம். இன்னைக்கு மறுபடியும் சொல்கிறேன், ஐயா ஏகலைவன் அவர்கள் இந்த விஷயத்துக்காக நிறைய ஒரு மற்ற எல்லா ஜேர்னலிஸ்டோடும் அவர் ஒரு பர்சனலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்னைக்கு இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்துட்டு இங்கேன்னு கிடையாது, சர்வதேசிய அளவில் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் பரப்புரை செஞ்சுருக்காங்க. இந்த ஒரு நல்ல புத்தகத்தில் கூட, இந்த புத்தகத்தில் கூட நான் மட்டும்தான் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன், வேறு எல்லாரும் தமிழில் தான் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் அவருடைய உழைப்பெல்லாம் இதில் இருக்குது. அதனால் எல்லாருமே பணம் கொடுத்து போகும்போது எல்லாம் சும்மா போகக்கூடாது, எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் வாசித்துட்டு இந்த நெருப்பு மே 18ஆம் தேதி எல்லாருமே சொன்னாங்க அணைஞ்சிடுச்சுன்னு. இல்லை, மே 18ஆம் தேதி தான் தொடங்கி வைத்த ஒரு நெருப்பு. ஈழம் வெறும் கனவல்ல, அதை வந்துட்டு நடத்தி காட்டுவோம். சந்திப்போம் ஈழத்தில். நன்றி.